திருவள்ளூர் அருகே ஆறு வருட காலமாக குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் விடுகிற நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர் புகார் மனு அளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மெய்யூர் பள்ளிக்காலனி பகுதியை சார்ந்தவர் ரவிக்குமார். இவர் பூர்வீகமாக அவருக்கு சொந்தமான இடத்தில் ஓலை குடிசை வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் அன்பு என்பவர் இவர் வீட்டில் இருந்து வெளியேற்றப்படுகிற கழிவுநீர் அருகில் உள்ள ரவிக்குமார் வீட்டின் வாசல் முன்பு குட்டை போல தேங்கி நின்று உள்ளதால் மழைக்காலங்களில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து விடுவதால் தண்ணீரில் இருந்து வீசப்படும் துர்நாற்றத்தால் உணவு கூட சாப்பிட முடியாமல் அவதிப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றார். இதுகுறித்து ரவிக்குமார் மற்றும் அவர் மனைவி ஆகியோர் வழக்கறிஞர் அன்பிடம் கேட்டபோது, நாங்கள் இங்கேதான் கழிவுநீரை விடுவோம், உங்களால் என்ன செய்ய முடியுமோ பாத்துக்கங்க, நான் வழக்கறிஞர், என்னை யாராலும் எதுவும் பண்ண முடியாது என அவதூறு வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விட்டதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து அதிகாரியிடம் பலமுறை சென்று வழக்கறிஞர் அன்பை எச்சரித்து விட்டு போனாலும் அன்பு தொடர்ந்து ரவிக்குமாரின் வீட்டுக்கு முன்பு கழிவுநீர் விடுவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளான ரவிக்குமார் மற்றும் அவரது மனைவி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் மனு மீது விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர்.
என் பேர் வந்து ஹேமாவதி. நான் மெய்யூர்லேருந்து வரேன், ஊத்துக்கோட்டை தாலுக்கா இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு பக்கத்தில் வந்து எங்களுக்கு கூரை வீட்டில் தான் இருக்கிறோம் நாங்கள். தண்ணி வந்து வேணும்னே வீட்டு தண்ணி வந்து அந்த கழிவு நீர் தண்ணியை வந்து விடுறாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு முறை மனு கொடுத்தோம். இப்போதான் மனு கொஞ்சம் ஏற்கப்பட்டு இப்போ வந்து வீட்டாண்ட வந்து செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச உடனே ரோட்ல இருக்கிற தண்ணியெல்லாம் வீட்டுள்ள வந்துச்சு. அதை கேட்க போனா ரொம்ப தவறாதான் பேசுறாரு. அவர் பேர் வந்து அன்பு, அவங்க மனைவி பேர் எம்மா. அவங்க வந்து இப்போ வந்து வீட்டாண்டே வந்து கொலை மிரட்டல் பண்றாங்க. அவங்க வந்து அவர் வக்கீல்ன்றதுனால நீங்க மனு கொடுத்துருக்கீங்க, நீங்க எந்த இடத்துல போயிட்டு நீங்க என்ன பண்ண முடியுன்றதுன்னு தவறான வார்த்தையில வந்து எங்களை வந்து ரொம்ப அவதூறா பேசுறாரு.
ஆறு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா அந்த தண்ணி வந்து அப்படிதான் ஊத்தின்னு இருக்காரு. அது வந்து எங்க வீட்டு பட்டா இடம் தான். அது பட்டா இடத்துல வந்து அவர் வந்து யூஸ் பண்ற தண்ணி, வீட்டுல பாத்ரூம் யூஸ் பண்ற தண்ணி முதல்ல இருந்து எல்லாமே வருது.
அவர் யூஸ் பண்ற தண்ணி எங்க
துணி துவைக்கிற தண்ணில இருந்து பாத்ரூம் தண்ணில இருந்து எல்லாமே வருது. அது வந்து இப்ப நாங்க வந்து இப்ப கேட்டதுனால வந்து நாங்க எங்க வீடு கட்ட முடியல எங்களால. நாங்க வந்து கூரை வீட்டுல தான் இருக்கோம். மொத்த தண்ணி மழை வந்தோன்னா மொத்த தண்ணியுமே வந்து அது உள்ளதான் போகுது. அது வந்து வீட்டு உள்ளதான் வந்து மொத்த தண்ணியுமே வந்து உள்ள நிக்குது.
வீட்டுக்குள்ள தான் வந்து நிக்குது. எவ்வளவு சொன்னா கேட்க மாட்டுறாரு.
இப்ப மழை தண்ணி வந்து கேக்குறதுனால வந்து அவர் வந்து ரொம்ப தவறா பேசுறாரு.
சப்போர்ட்டுக்கும் யாரும் இல்லை.
நீங்க எங்க யார்கிட்ட போயிட்டு மனு கொடுக்குறீங்க, அவங்க வந்து எங்களை என்ன பண்ண முடியும்ன்ற மாதிரி, நான் வக்கீல் என்ன என்ன பண்ண முடியும்ன்ற மாதிரி அவர் ரொம்ப அவதூறா பேசுறாங்க. வந்து கொலை மிரட்டல் எல்லாம் வந்து பண்றாரு. உங்களை நான் கொலை பண்ணிடுவேன், உங்களால அங்க இருக்க முடியாதுன்ற மாதிரி எங்களை வந்து ஒரு மிரட்டல் ஒண்ணு கொடுக்குறாங்க. அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து வந்து, அதாவது அவங்க அப்பா அவங்க அம்மா அன்புன்றவரு அவங்க மனைவி எல்லாருமே சேர்ந்து வந்து ஒரு ஒரு மாதிரி வீட்டுல வேலை ஆள் இல்லாத டைம்ல தான் வந்து பிரச்சனை பண்றாங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணி தான் வீடு கட்டியிருக்கோம்.
ஒரு டிரைவர் வேலை செய்யறாரு. வேலைக்கு போயிட்டாருன்னா மூணு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு வந்துருவாரு. பஞ்சாயத்துல வந்து வந்து பார்வையிட்டாங்க.
யாரு?
கிளர்க்கு வந்து அதை பார்த்து விட்டு போனதை மறுவாரமே மழை வந்துச்சு. மறுநாளே வந்து வந்த உடனே தண்ணி உள்ள வந்துச்சு. நாங்க திரும்ப கே அவங்க வந்து மழை வீட்டு தண்ணி மொத்தம் ரோட்ல போற தண்ணி எல்லாமே வீட்டு உள்ள விட்டாங்க. வீட்டு உள்ள தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த மாதிரி உங்களை கொலை பண்ணிடுவேன், உங்களை வந்து அவங்க சாவடிச்சிடுவேன், உங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டா நீங்க மனு கொடுத்துருக்கீங்க என் மேல, நீங்க எப்படி என் மேல போயிட்டு மனு கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
சரி, மனு யாருக்கிட்ட?
கலெக்டர் கிட்ட நாங்க மனு கொடுத்த உடனே வந்து என் மேல வந்து நீங்க மனு கொடுத்துருக்கீங்க, உங்களை நான் வந்து என்ன பண்றேன் பாருங்க, நான் வந்து ஒரு வக்கீல், உங்களை நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்ற மாதிரி கொலை மிரட்டலிடுறாரு.